நமக்குன்னு எங்க இருந்து தான் வந்து சேருதுகனே தெரியலப்பா சாமி. ஆறு மணிக்கெல்லாம் வேலைக்கு ஆள் அனுப்புங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஆனாலும் இந்த சம்மந்தி இன்ன வரைக்கும் ஆள் அனுப்பல. மணி ஏழு ஆகுது. இதுக்கு என்னதான் பண்றதுன்னு தெரியல. போன போடுவோம். போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்காம என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்கு? இழுத்து பத்தி தூங்கிட்டு இருக்குமோ? ஐயோ
ஐயோ, இந்த நேரத்தில் யார் தான் போன் அடிக்கிறாங்களோ? யார் பேசுறீங்க?
உங்க வீட்ல பொண்ணு எடுத்துட்டு கஷ்டப்படுறோம்ல, அதான் உங்க சம்மந்தி பேசுறேன்.
ஐயோ சம்மந்தி, சொல்லுங்க சம்மந்தி.
என்னத்தங்க சொல்றது? மணி ஆறு மணிக்கு வேலைக்காரிய வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொன்னா இன்ன வரைக்கும் அனுப்பல. என்ன கொட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கீங்களோ?
ஐயோ சம்மந்தி, மறந்தே போயிட்டு சம்மந்தி. கோச்சுக்காதீங்க சம்மந்தி, இந்த உடனே போய் கூட்டிட்டு வந்துடுறேன் சம்மந்தி.
மணி ஏழு ஆகுது. நாங்க காலங்காத்தால எந்திரிச்சோன்னு காப்பி குடிப்போம், நேரமா சாப்பிடுவோம். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
மன்னிச்சுக்கோங்க சம்மந்தி, ஏதோ தெரியாம நடந்து போச்சு சம்மந்தி.
ஆமா, இதுக்கு மேல நீங்க கூட்டிட்டு வந்து அது வந்து வீட்டை எல்லாம் கூட்டி பெருக்கி பாத்திரம் மண்டத்தை கழுவி சமைக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும், அடுத்த நாள் ஆயிடும்.
சம்மந்தி, நீங்க எதுவும் நினச்சிக்காதீங்க சம்மந்தி. நான் வரும்போது கடையில் கூட உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சம்மந்தி. என்ன வேணும்னு சொல்லுங்க, உடனே வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓ அப்படியா, சரி. பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்க.
இந்த நேரத்துக்கு பிரியாணி எங்க சம்மந்தி கிடைக்கும்?
ஓ அப்படின்னா சரி. அப்படின்னா ஒரு முப்பது தோசை வாங்கிக்கோங்க, அப்புறம் ஒரு பன்னெண்டு பூரி வாங்கிக்கோங்க, சரிங்களா?
ஏன் சம்மந்தி இத்தனையும் வாங்கி கடை கண்ணிக்கு தான் ஆரம்பிக்க போறீங்களா?
நான் கடை ஆரம்பிக்கிறேன், இல்ல வேற ஏதாவது ஆரம்பிக்கிறேன். ஒழுங்கா வேலைக்காரியை கூட்டிட்டு வாங்க. வைக்கிறேன்.
ஐயோ ஃபோனை வச்சிருச்சு. ஐயோ என்னால் முடியல சாமி. பொண்ணை கட்டி கொடுத்தா அதுக்கப்புறம் தான் பொண்ணை பெற்றவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு பேர். ஆனால் எனக்கு இதுக்கப்புறம் தான் தலைவலியே ஆரம்பம் போல இருக்கு. இப்படியே உக்காந்துருந்தா மணி ஆயிரும். அதை கூட்டிக்கிட்டு போய் விடுவோம், இல்லைன்னா அதுக்கும் போன் அடிக்கும். மதியானம் சாப்பாடு வாங்கி கொடுங்கணும். காசுக்கு எங்கே போகிறது? ஐயோ இன்னும் அதை கிளப்பி கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிருமே.
ஆ மாமா, ஆ போட்டு விட்டேன் மாமா. ஆ என்னன்னு பாத்துக்கங்க. அப்புறம் ஒரு இடம் ஒன்று வாங்குறேன்னு சொன்னீங்களே, அது எப்ப வாங்குறதா இருக்கீங்க? ஓ சரி மாமா. ஆ ஆ சரிங்க. ஆ என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஆ நான் வச்சிடுறேன். எப்படியாவது அந்த இடத்த வாங்கி தங்கச்சி பேர்ல முடிச்சிடணும். பழனி, ஆ வாங்கண்ணா. என்னப்பா காலையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சம்பளம் போட்டாங்கல்லண்ணா, அதான் மாமாவுக்கு அனுப்பலான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு அதான் ஒரு இடம் ஒன்று முடிக்கணும் அப்படின்னாங்க. தங்கச்சி பேர்ல எழுதிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள வேலை இருக்குப்பா அப்படின்ட்டாங்க. ஓ சரிப்பா. நான் ஒன்னு சொன்னா நீ என்ன தப்பா நினைச்சுக்க கூடாது. ஏனே என்னண்ணே இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நம்ம எல்லாம் ஒண்ணு மண்ணா இருக்கிறோம். சொல்லுங்க என்ன விஷயம்? இல்லப்பா, நீயும் ஒரு மூணு வருஷமாவே ஊர் பக்கம் போகாம சம்பாரிச்சு சம்பாரிச்சு காசை கொடுத்துக்கிட்டே இருக்க. அவங்க ஒழுங்கா செய்யறாங்களா, தேவையானதெல்லாம் வாங்குறாங்களான்னு எப்படி உனக்கு தெரியும்? அண்ணே அது ஏன் மாமாண்ணே, ஏன் தாய் மாமா வீட்டுல போய் என்ன ஏமாத்துவாங்களா? அப்படியெல்லாம் ஏமாத்த மாட்டாங்கண்ணே. என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சிக்கு காலும் வேற இல்ல, மாமா பையனுக்கு தானே கட்டி கொடுக்கறதா இருக்கு. அவங்க அப்படியெல்லாம் ஏமாத்த மாட்டாங்கண்ணே. ஐயோ, நான் ஏமாத்துறாங்கன்னு சொல்லலப்பா, நான் சொல்றது புரிஞ்சுக்கோ. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுல வந்துட்டு தங்கச்சி கட்டிக்கிறேன்னு சொன்னாங்க, அதனால நீ சம்பாரிச்சு கொடுக்குற சரி. அவங்க வந்து அத தங்கச்சி பேர்ல எழுதுறாங்களா என்னன்னு தெரியணும்ல. என்னண்ணா காலங்கத்திலே அடி வயித்துல புளிய கரைக்கிறீங்க? அட நான் அதுக்கு சொல்லலையா, நீயும் இங்கேயே இருக்காம சட்டு புட்டுன்னு இந்த மாசத்துல டிக்கெட்டை போட்டு போய் பார்த்துட்டு வந்துருன்றேன். ஆனா நீங்க பாத்தீங்க தானே, தங்கச்சி நல்லா இருக்கா தானே? தங்கச்சியை நான் வீட்டுக்கெல்லாம் கூட போய் பார்த்து பேசலப்பா. நாங்க பொதுவா ஒரு இடத்துல தான் ஒரு கோவில் கிட்ட வச்சுதான் பார்த்து பேசினேன். மற்றபடி வீட்டுக்கும் நான் போகல. நீ போயிட்டு வந்துருவே. என்னமோ தெரியல, என் மனசுக்கு ஒரு மாதிரி தோணுது. ஏன்னா நமக்கு யாரையும் நம்பாம நம்மளா போய் பார்த்துட்டு வர்றது நல்லதுன்னு தோணுது. ஓ அப்படின்றீங்களா? சரிண்ணா, சரி, நான் என்னன்னு பார்த்து போயிட்டு வந்துடுறேன். ம் சரிப்பா. அப்புறம் நீங்க வீட்டுக்கு காசு எதுவும் போட்டோம் இல்லையா? நான் இப்பதானே வந்தேன். வந்து வேலை செஞ்சுன்னு ஒரு மாசமா ஆச்சு. ஒரு மாசம் ஆனா தானே சம்பளம் கொடுப்பாங்க. அஞ்சு நாள் தான் வேலை செஞ்சிருக்கேன். அதுல என்னத்த போய் சம்பளம் பெருசா வரப்போகுது? அதுவும் இல்லாம மகளுக்கு நூறு பவுன் போடுறதுக்கெல்லாம் அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ணி அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். அது என்னன்னு பார்த்து பண்ணிடுவாங்க. அதனால நம்ம கொஞ்சம் எந்த ஒரு இதுவும் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா இருப்போம். ஆ சரிண்ணா, பாருங்க நான் லாண்ட்ரியில துணி கொடுத்துருந்தேன், போய் வாங்கிட்டு வந்துடுறேன். என்னோடது இருக்கும், அப்படியே வாங்கிட்டு வந்துரு. ம் சரிண்ணா. பாவம் நல்ல பையன், நல்ல சம்பாத்தியம். ஆனா இவனுக்குன்னு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு மீதி வர நாற்பத்தஞ்சாயிரத்தையும் மாமா குடும்பம் மாமா குடும்பம்னு மொத்தத்தையும் கொடுத்துட்றான். ஆனா அவங்க எல்லாம் செய்யறாங்களா வைக்கிறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. கடவுளே, என்ன நடக்குமோ.
இவனை கூப்பிட்டு கேப்பமா? ஏய் கரிசட்டி, என்னடா முறைக்கிற? உன் வீட்டுல இருக்கிற அந்த கிழவி எங்க? ஏய் உன்னதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். பாரு எம்புட்டு திமிருன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டுக்கு திரும்புறத. நீலவேணி, நீலவேணி!
எவடி அவ என்ன பேரை சொல்லி கூப்பிடுறவ? ஓ நீதானா, வந்துட்டியா?
வந்தாச்சு வந்தாச்சு. ஆறு மணிக்கு வேலைக்கு போகணும்னு சொன்னேன்ல, என்ன தூங்கிட்டு இருந்திய என்ன வரைக்கும்?
அத நான் கேட்கணும், நீ என்ன தூங்கிட்டு இருந்தியா? வேலைக்கு வந்து நீ தானே கூட்டிட்டு போகணும்.
சரி சரி கிளம்பு போலாம்.
அரவிந்த் வாயா போவோம்.
சரி என்ன இவனெல்லாம் எதுக்கு கூட்டிட்டு போற?
ஆ, என் மருமக ஊருக்கு போயிட்டா, இவனை தனியா விட்டுட்டு போக முடியுமா? சாப்பாட வைக்கணும், எல்லாம் பண்ணணும்ல.
ஆ இவனெல்லாம் கூட்டிட்டு போவேணாம், இவனை பார்த்தா கூட என் சம்மந்திக்கு பிடிக்காது.
கேருமா, அப்படியெல்லாம் தனியெல்லாம் விட்டுட்டு வர முடியாது. வேணும்னா இவனை கூட்டிட்டு வரேன், இல்லையா நீ வேற எங்கிட்டா போய் வேலைக்கு ஆளை பாத்துக்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
ஷோ, வேற யார் வீட்லயாவது விட்டுட்டு வர வேண்டிதானே?
அப்படியெல்லாம் அடுத்தவங்களை நம்பியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது. வேணும்னா உன் வீட்டுல வேணா கூட்டிட்டு போய் வச்சுக்கிறியா? சாயந்தரம் வேலை முடிச்சிட்டு வந்து கூட்டிட்டு வரேன்.
ஆ இவன் அதெல்லாம் ஆகாது. சரி ஏறு ஏறு ஏறு. ஏ வாடா வந்து ஏறுடா.
ஏய் என்னடா முன்னாடி ஏறிட்டு இருக்க, பின்னாடி ஏறுப்போ.
பின்னாடி எல்லாம் ஏற முடியாது, முன்னாடி தான் ஏறுவேன்.
ஐயோ ஏன்டா அப்படி என்ன பாடா படுத்துறீங்க? ஒருத்தி அங்கிருந்து போன போட்டுக்கிட்டு வேலைக்காரி வேணும் வேலைக்காரி வேணும்னு பாடா படுத்துறா. இதுல இவன் வேற ஏறுடா.
கையை அப்படி நீட்டிக்கிட்டு இருந்தா எப்படி ஏறுறது? கையை எடுங்க ஏறுறோம்.
ஐயோ இப்ப ஏறு. ஏறிட்டீங்களா? போமா.
இங்க ஜானகி, உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பேரனுக்கு எதுவும் ஆகாம நீ கூட்டிட்டு போயிரு. இல்லன்னு வச்சுக்க என் மருமகளை பத்தி தெரியுமில்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, தெரியும் தெரியும் தெரியும், வாங்க. ஐயோ இதுங்களையெல்லாம் வண்டியில வச்சு ஏத்திக்கிட்டு போகணும்னு எனக்கு தலை எழுத்து.
நான் யாரு எப்படிப்பட்டவன்னு தெரியாம என்ன சீண்டிட்டீங்க. வண்டியில போகும்போது இருக்கு.
என்னக்கா அமைதியா உட்காந்துருக்க? இல்ல பத்திரகாளி, இவருக்கு உடம்பு சரியில்லைன்றத துரைக்கிட்ட சொல்லவே இல்லை. அவன் இது வந்தானா என்ன நினைப்பான்? இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டாங்கன்னு நினைச்சுக்க மாட்டானா? ஏக்கா, நம்ம துரை என்ன புரிஞ்சுக்கவா மாட்டான்? நம்ம சொல்லி புரிய வைப்போம்க்கா, அவன் அதெல்லாம் புரிஞ்சுக்குவான். நீ எதை பத்தியும் யோசிக்காத.
அம்மா
ஆ சொல்லுங்க நர்ஸ்.
அம்மா, உள்ள அவருக்கு ஏதாவது கொடுத்திருக்கீங்களா சாப்பிட? இல்ல டீ அந்த மாதிரி?
நீங்க சொல்லவே இல்லை என்ன எதுவும், அதான் என்ன எதுவும் கொடுக்கல.
ஓ அப்படிங்களா, சரிங்க. நீங்க ரெகுலரா டீ காஃபி எது வேணாலும் கொடுக்கலாம், சரிங்களா?
ஆ சரிங்க. சாப்பிட்றதுக்கு?
இப்போதைக்கு இட்லி கொடுத்துக்கோங்க.
ஆ சரிங்கம்மா. எப்போ வீட்டுக்குங்க அனுப்புவீங்க?
மதியானம் சார் வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவர் செக் பண்ணிட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
ஆ சரிங்க.
சரிங்க, பாருங்க.
என்ன முதா, எங்கே போயிட்டு வர?
அண்ணன் எந்திரிச்சு நான் வெறும் வயிற்றுல இருக்காருல்ல, எதுவும் சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை. அதான் போயிட்டு ஹார்லிக்ஸ் எது கலந்து வாங்கிட்டு வருவோன்ட்டு வாங்கிட்டு வந்தேங்க.
அமுதா, உன்கிட்டே காசு இருக்குமா என்னன்னு தெரியல. இதெல்லாம் எதுக்கு அமுதா?
அண்ணே நல்லா இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு வந்தப்ப எப்படியெல்லாம் கவனிச்சுக்கிட்டாரு. கிளம்புறேன்னு சொன்னவங்கள கூட இருங்க எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு அம்பிட்டு செஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம இல்லாமல் எப்படி? இதுல என்ன குறைஞ்சா போயிட போறேன்? வாங்க ஊற்றி கொடுப்போம், ஆறிட போகுது.
ம் சரி அமுதா. என்னங்க ஹார்லிக்ஸ் குடிக்கிறீங்களா?
நீங்க எதுவும் குடிச்சிங்களாமா?
இல்லை, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கு. அமுதா ஊற்றி கூட அமுதா.
ஆ சரிக்கா.
வீட்டில் லிங்கத்துக்கு சொல்லியாச்சாமா?
ஆ சொல்லிட்டேன் மாமா, அவரு தான் அனுப்பி வச்சாரு.
ஓ சரிம்மா,
அண்ணா எடுத்துக்கோங்கண்ணா.
நன்றிம்மா.
என்னண்ணே நன்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்கா, எடுத்து குடினே. இந்தாங்கக்கா எடுத்துக்கோங்க.
நீயே எடுத்து குடி அமுதா.
ஆ நீங்களே எடுத்துக்கோங்க, நான் குடிச்சுக்கிறேன்.
இந்தா பத்திரகாளி.
ஏமா, இந்த வீடை பேசி முடிக்கிறதுக்கு நம்ம துரைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறீங்களா? இப்போ துரை அங்கே தானே இருக்கான்.
ம் சரிங்க.
அதுவும் இல்லாமல் இந்த மாசமே நல்ல நாள்லாம் இருக்குது. அப்புறமேட்டுலாம் போனால் சித்திரை தொடங்கிடுச்சுன்னா ஒரு மாசத்துக்கு எதுவும் பண்ண முடியாது.
ஏன்னா மருமகளுக்கும் நமக்கு டெலிவரி அது இதெல்லாம் இருக்குல்ல.
ம் சரிங்க, ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். அப்புறம் இப்போ நம்ம இருக்கிற வீடை என்ன பண்ணுறது?
ஆ என் நண்பன்கிட்ட பேசிட்டேம்மா. அவன் வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நான் லீஸுக்கு எழுதிக்கிறேன், ஏன்னா வீடெல்லாம் விற்காத, இவ்வளோ பெரிய வீடு அப்படின்னா. அதனால தான் இப்போ இருக்கிற இடத்த மட்டும் விற்றுட்டு அந்த வீட்டை வாங்கிக்குவோம். எவ்வளோ என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
ம் சரிங்க. சீதா, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, நான் நீயா தாண்டி பிறக்கணும்.
ஏன் அப்படி சொல்ற?
இல்லை, நான்லாம் பாரு, தோட்டத்தை பார்க்கணும், ஆட்டை பார்க்கணும், மாட்டை மேய்க்கணும், அதுவும் இல்லாமல் பாலை கறக்கணும், இதை கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றணும், வீட்டு வேலை செய்யணும்னு எம்புட்டு வேலை. ஆனால் நீ எல்லாம் பாரு, எம்புட்டு கொடுத்து வச்சவ. உங்கள் அம்மா உங்கள் அப்பா யாருமே உன்னை அதை செய் இதை செய்யணும்னு சொல்கிறதில்ல. ஆ
ம், நான் செய்யாத நீ வந்து பார்த்த. ஒரு மாசம் எங்க அம்மா ஊர்ல போய் உட்காந்துட்டு என்னை எப்படி தெரியுமா பாடப்படுத்துனுச்சு. அதுல எங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கானே, ஐயோ சாமி, அவன மாதிரி ஒரு தண்டச்சோரை என் வாழ்நாள பார்த்ததே இல்லடி.
ஏன்டி அப்படி சொல்கிற? அது விஐபிடி.
ஏய் என்ன ஒன்னும் இல்லாத வரைக்கும் நல்லது.
ஒன்றும் இல்லை.
ஏதாவது இருந்துச்சு உனக்கு நீயே வச்சுக்கிட்டு ஆப்புன்னு அர்த்தம். ஒழுங்கா வேலையை பாரு.
ம் ம் அதெல்லாம் சரி. கதிரண்ண பேசினாரா?
ம், அதை ஏண்டி கேக்குற? அன்னைக்கு எப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேசுனது. நான் தான் டெய்லியும் குட் மார்னிங் குட் நைட்டு அப்படி இப்படின்னு அனுப்புறேன். அவர் ஒன்றுத்துக்கு கூட ரிப்ளை பண்ணவே இல்லடி. எனக்கு கடுப்பாய் போச்சு. ரெண்டு நாளா நானும் எந்த மெசேஜும் அனுப்பல.
ஏன்டி அப்படி?
ம், ஏன்னு எனக்கு என்ன தெரியும்?
அவங்க பண்றாங்களோ இல்லையோ, நீ பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இரு, எப்பயாவது பார்க்கும்போது ரிப்ளை பண்ணுவாங்க.
ஏடி ஒரு மாசமா காலையில சாயந்தரம் நான் தானே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க என்னைய பத்தி நினைக்கிறது கூட இல்ல.
நினைக்காதவங்க தான் அன்னைக்கு உடனே உனக்கோசரம் சேலையில எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்களா?
ம் ம் அது கொடுத்தா மட்டும் போதுமா?
பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஒருத்தவங்க பண்ணினாலும் பத்தலை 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 பத்தலைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, அந்த போதும் எனக்கு இதுவே நிம்மதி அப்படின்ற வார்த்தை மட்டும் வரவே வராதுன்னா பார்த்துக்கவே.
எனக்கு அது தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாருல.
என்னாச்சு சீதாவுக்கு? ரெண்டு மூணு நாளா ஒரு மெசேஜும் இல்லை. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. சரி ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
தேவையில்லாத கால் தான் வரும். இவங்க தான் கூப்பிடுறாங்க. ஏய் காவ்யா, நான் வரேன்டி.
ஏ இருடி, இதை மட்டும் கறந்துடுறேன்.
ஐயோ எனக்கு வேலை இருக்கு, வரேன் போ.
சரியான ஆள் இவ. இவளுக்கு காரியம் ஆகணும்னா மட்டும்தான் நம்மக்கிட்ட வருவா. நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா வந்து ஹெல்ப்புக்கு கூட நிற்க மாட்டா.
ஓய் கோமா
கோவமாவா? உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? ஒரு ஃபோன் பண்ணல, ஒரு மெசேஜ் பண்ணல, ஒரு மாசமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இத்தனை நாளா? நான் எவ்வளவு மெசேஜ் உங்களுக்கு பண்ணிட்டே இருந்தேன், ஒண்ணு கூட பார்த்துட்டு ரிப்ளை பண்ணணும்னு தோணல. எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது, ஆனா தொடர்ந்து எதுவுமே பேசுறது இல்ல.
வேலையா இருந்தேன், அதான் பேச முடியல. அப்படி இருந்தாலும் நான் டெய்லி உன்னோடத பார்க்காம இருந்ததே இல்லை தெரியுமா?
ஆமா ஆமா, நம்பிட்டேன் நம்பிட்டேன். பார்த்தவங்க தான் உடனே ரிப்ளை பண்ணிட்டீங்களோ?
ரெண்டு மூணு நாளா உன்கிட்ட இருந்து எந்த மெசேஜும் வரல. என்னாச்சும் ஏதாச்சும் ஒன்று பதட்டத்துல கூப்பிடுறேன். இப்ப கூட இப்படி பேசினா எப்படி?
ம் ம் இப்போ மட்டும் எதுக்கு பேசுறீங்க?
சரி நீ நல்லா இருக்க தானே?
ம் இருக்கேன்.
ராசா வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
அவனுக்கு என்ன நல்லா தின்ன கொளுத்த மாதிரி இருக்கான்.
ஏன் இப்படி பேசுற? இத்தனை நாள் கழிச்சு பேசுறேன், கொஞ்சமா சந்தோஷமா பேசலாம்ல.
சந்தோஷமா ஏதாவது நடந்தா பேசலாம். என்ன சந்தோஷம் இருக்கு?
சரி ஓகே, நீ பாரு, எனக்கு வேலை இருக்கு, நான் வைக்கிறேன்.
ஐயோ சாரி சாரி சாரி, சும்மா சாரி, சும்மா சும்மா சும்மா, சாரி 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 சாரி.
இப்ப தெரியுதா?
ம், ம், என்னங்க ஒண்ணுமே இல்லை இத்தனை நாளா?
வேணும்னு இருப்பேனா வேலைமா, அதுவும் இல்லாம முதல்ல மாதிரி எல்லாம் இல்ல, இப்ப மெயினா எல்லாமே பண்றதுனால ஒன்னும் பண்ண முடியல.
இப்பயே இப்படி இருக்கு, இன்னும் கல்யாணம்லாம் ஆச்சுன்னா மறந்துடுவீங்க போலயே.
அப்படியெல்லாம் இல்லம்மா, என்னைக்குமே போன்ல பேசுறதுனாலயோ அதனாலயெல்லாம் இல்ல, நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுமே ஒரு அன்பு தான்.
நிஜமா எனக்கு ஒரு சில நேரம் ராத்திரியில கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சந்தோஷமா பேசும்போது இப்படி பண்ணா எப்படி? சரி ஓகே, வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, வச்சிடறேன், பாய்.
இப்பதான் பேசவே ஆரம்பிச்சோம், அதுக்குள்ளேயுமா?
புரிஞ்சுக்கோமா,
இதுக்கு கூப்பிடாமே இருக்கலாம். மறுபடியும் எப்ப கூப்பிடுவீங்க?
நானே உனக்கு கூப்பிடுவேன் சரியா? ஆனா நீ டெய்லியும் பண்ற மெசேஜ் மட்டும் பண்ணாம இருக்காத. உனக்கு ஏதாவது ஆயிருச்சோன்னு பயமாயிருச்சு எனக்கு, உன்கிட்ட இருந்து மெசேஜ் வரலன்னு உனியும்.
ம் சரி, நீங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க. ம் நான் எப்பயும் சாமிகிட்ட வேண்டிட்டு தான் இருக்கேன்.
ம் சரிம்மா, பார் வைக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று மற்றும் நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோம் ஹரிதேவ், வித்யா. நீங்கள் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.